தண்ணீரில் கண்டம் என்று சொல்வதுண்டு. சிலர் ஜாதகத்தை பார்த்துவிட்டு இவருக்கு தண்ணீரில் கண்டம் உண்டு, அதாவது ஒரு ஆபத்து வரும் என்பதுதான். எந்த ஜாதகமும் சொல்லவில்லை எனக்கு. ஆனால் அப்படி ஒரு மூன்று கண்டங்கள் நடந்தது. முதலில் சிறு வயதில் பள்ளிக்கூடத்தில் படித்திருக்கும் பொழுது என்னுடைய கிராமத்திற்கு அருகாமையிலே மஞ்சளாறு என்ற ஒரு ஆறு இருக்கிறது. அது காவிரியின் கிளை நதி தான். கிளை நதி அல்ல, கிளை ஆறு தான். அந்த பதினெட்டாம் பெருக்கு என்று சொல்வார்கள். அப்பொழுது நான் அந்த மஞ்சளாற்றில் குளிக்கும் பொழுது தண்ணீரோடு போனதாக எனது பெரியம்மாள் பார்த்துவிட்டு என்னை காப்பாற்றியதாக சொன்னார்கள். அது முதல் கண்டம். இரண்டாவது கண்டம் கும்பகோணம் அருகாமையில் இருக்கக்கூடிய அரசலாறு. அங்கே ஒரு கருமாதிக்காக நான் சென்றேன், உறவினர்தான். அப்பொழுது அந்த சடங்கெல்லாம் முடிந்துவிட்டு அரசலாற்றில் குளிக்கும் பொழுது அந்த படியிலிருந்து ஒரு டிரைவ் அடித்தேன். டிரைவ் அடித்து அந்த கரையிலிருந்து சற்று தொலைவிற்கு போய்விட்டேன். மேலே எழுந்து நீந்திவதற்காக முயற்சி செய்கிறேன். வயதானது, ஐம்பது வயது கடந்து விட்டது. நீந்தி கரைக்கு வர முடியவில்லை. எப்படி எப்படி அவ்வளோ வேகம், அந்த தண்ணீரின் வேகம் மிக மிக வேகம். எவ்வளோ தூரத்தில் கீழே தரை இருக்கிறது என்று கீழே மூழ்கி பார்த்தேன். காலே படவில்லை, தரையில் காலே படவில்லை. இரண்டு முறை மூன்று முறை முயற்சி பண்ணேன், முடியவில்லை. ஏன்னா கிணற்றிலெல்லாம் ஏதாவது விழுந்து விட்டால் நான் அதிலே இருபது அடி ஆழம் வரை சென்று அந்த உருளையை வெளியே எடுத்துக்கொண்டு வாளி எடுத்துக்கொண்டு வந்த அனுபவம் இருக்கிறது. அந்த வகையிலே போய் பார்த்தேன். ம்ஹும், முடியவில்லை. எப்படியாவது நீந்த வேண்டும். கையை அசைக்கிறேன், நீந்துகிறேன். துவண்டு போனது, களைப்பாய்விட்டது.
உடனே இருவர் என்ன செய்தார்கள், அந்த கரை ஓரமாக கொஞ்சம் நடந்து வந்து அவருடைய துண்டை கொடுத்தார்கள். அந்த துண்டை பற்றி கொண்டு வெளியே வந்தேன். வெளியே வந்த பொழுது என்னுடைய லுங்கி கட்டியிருந்தேன், அது போய்விட்டது. பனியன் கிடையாது, வெறும் ஜட்டியுடன் தான் வந்தேன். வந்தவர்கள் அந்த துணியை கொடுத்தார்கள், ஒரு துண்டை. அதை கட்டிக்கொண்டு வீட்டிற்கு போனேன். இது இரண்டாம் கட்டம். மூன்றாவது கட்டம் கைலாய மலையில். கைலாய மலையில் அங்கே ஒரு பெரிய ஆறு இருக்கிறது. இல்லை, அந்த இடத்திற்கு சென்று அங்கே வந்து மயங்கி விழுந்து விட்டேன். ஏதோ ஒரு காரணம், மூளை பாதிப்பினால் அங்கே மயங்கி விழுந்து விட்டேன். அது ஒரு கண்டம். அந்த கண்டத்திலிருந்து திரும்பி காவேரி மருத்துவமனைக்கு வந்து அங்கே ஒரு மாதம் சிகிச்சை பெற்று வீடு திரும்பி வந்தேன். இரண்டு வருடங்கள் வெளியில் எங்கே போக முடியவில்லை. என்னை அருகாமையில் இருந்து கவனித்து பார்த்தவர் என்னுடைய மனைவி குணாபாய். கடைசியில் அவரை இழந்துவிட்டேன். என்னை காப்பாற்றி விட்டு அவரை இழந்துவிட்டேன். அது ஒரு சோகமான நினைவுதான். மூன்று கண்டங்களையும் நான் தப்பித்து விட்டேன். எல்லோரும் வந்து காப்பாற்றினார்கள். கடைசியில் நான் பிழைத்து விட்டேன். என் மனைவி இறந்து விட்டாள். என்ன செய்வது, காலத்தின் கோலம், கொடுமையிலும் கொடுமை. இதை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்து இன்று பதிவு செய்கிறேன்.